வணக்கம். சத்யமித்ரனின் மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர்த்தி மிர்தா. பாரம்பரிய வள்ளுவர் குல ஜோதிடர் சங்கம் சார்பாக குரோதி வருட பஞ்சாங்க வெளியீட்டு விழா திருப்பூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாநிலம் முழுவதிலும் இருந்து பாரம்பரிய வள்ளுவர் குல ஜோதிடர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருட பஞ்சாங்க வெளியீட்டு விழா மற்றும் சங்க உறுப்பினர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பஞ்சாங்க கணிதர் மதன் அகத்தியர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடத்திற்கான பஞ்சாங்கம் கணிக்கப்பட்டிருப்பதாகவும், இதில் இந்த ஆண்டு பதினேழு புயல்கள் வரும் எனவும், அதில் பதினோரு புயல்கள் வலுவற்றது எனவும், ஆறு புயல்கள் வலுவானது எனவும் கணிக்கப்பட்டிருப்பதாகவும், அதேபோல் உலகின் தென்கிழக்கு நாடுகளில் அதிக சேதம் இருக்கின்ற நிலையில் தென்மேற்கு நாடுகளில் இதனால் சேதம் குறைவாக இருக்கும் என கணிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் உலகம் முழுவதும் இந்த ஆண்டு பெரும் அழிவுகள் இருந்தாலும் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் உள்ள இந்தியாவிற்கு அழிவு குறைவாக இருக்கும் எனவும் தெரிவித்தார். இதேபோல் மழையின் அளவை பொறுத்தவரை எங்கெல்லாம் கடந்த ஆண்டு அதிக அளவு மழை பெய்ததோ அங்கெல்லாம் குறைவாகவும், குறைவாக பெய்த இடங்களில் அதிகமாகவும் பெய்யும் வாய்ப்பு இருப்பதாகவும் கணிதத்தில் தெரிவித்திருப்பதாக கூறினார். தொடர்ந்து இந்தியாவில் விலைவாசியானது நிலையானதாக இருக்காது எனவும் ஏற்றத்துடனும் இறக்கத்துடனும் இருக்கும் எனவும் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அதனை பற்றி கணிப்புகள் உள்ளதா என்ற கேள்விக்கு மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு எனவும் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லாத நிலையான தன்மையை நீடிப்பதாகவும் பஞ்சாங்கத்தில் கணித்திருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து நைன்டிஸ் கிட்ஸ்களின் திருமணம் குறித்த கேள்விக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் தொண்ணூறு சதவீதம் நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு திருமணம் நடக்கும் எனவும் இதற்கு நான் கேரண்டி எனவும் தெரிவித்துள்ளார். அதற்காக மல்லிகை பூவை இறைவன் முன் வைத்து பெரியோரிடம் ஆசி பெற்று வணங்க வேண்டும் என பரிகாரத்தையும் தெரிவித்துள்ளார். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கோஷ். எதிர் வருகின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் சார்பாக கழக வேட்பாளராக போட்டியிடும் வேட்பாளர் பி அருணாச்சலம் அவர்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யும் நோக்கில் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருப்பூர் ஒன்றிய கழகம் சார்பாக தேர்தல் பணிமனை திறப்பு விழாவானது பெருமாநல்லூர் நாள் ரோடு சந்திப்பு அருகே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி ஜெயராமன் எம்எல்ஏ, வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் K N Vijayakumar, E T Veerapalayam ஒன்றிய தலைவர் ராதாமணி, சிவசாமி, வேல்முருகன், சுவாமிநாதன் மற்றும் மகளிர் அணியினர், கழக நிர்வாகத்தினர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் தனி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகரை ஆதரித்து காஞ்சிபுரம் பழைய ரயில்வே சாலையில் உள்ள ராஜாஜி மார்க்கெட் பகுதியில் உள்ள வியாபாரிகளிடம் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வளர்மதி மற்றும் வி சோமசுந்தரம் ஆகியோர் அதிமுக நிர்வாகிகள் புடைசூழ தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
மளிகை கடை, வெற்றிலை பாக்கு கடை, பூக்கடை, பழ விற்பனை கடை என கடை கடையாக ஏறி இறங்கி இவர்கள் துண்டு பிரசுரங்களை வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். அப்போது வெற்றிலை பாக்கு விற்பனை கடை ஒன்றிற்கு சென்ற அதிமுக முன்னாள் அமைச்சர் வளர்மதி அக்கடையில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த வெற்றிலைகளில் இரு வெற்றிலைகளை தனது கைகளால் எடுத்து அதனை இரட்டை இலை போல் காண்பித்து நூதன முறையில் அக்கடை விற்பனையாளரிடம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். மேலும் இதேபோல் பிரியாணி தயாரிக்கும் கடை ஒன்றிற்கு சென்ற முன்னாள் அமைச்சர் வளர்மதி பிரியாணி செய்வதற்காக தயாராகி கொண்டிருந்த அரிசியினை கரண்டிகளால் கிண்டியும் அரிசி வெந்துள்ளதா என பதம் பார்த்தும் அக்கடை உரிமையாளரிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இந்த வாக்கு சேகரிப்பின் போது ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் தினேஷ். கோடை காலத்தில் உடல் குளிர்ச்சிக்காக மது பிரியர்கள் அதிக அளவில் ஈச்ச மரம் மற்றும் பனை மரத்தில் இருந்து இறக்கப்படும் கள்ளு குடித்து வருவது வழக்கம். காஞ்சிபுரம் அடுத்த ஈச்சம்பாக்கம் கிராமத்தில் வசித்து வரும் தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த பாலசுப்ரமணியன் வயது எழுபத்தி ஐந்து மற்றும் செல்லத்தாயி வயது எழுபது தம்பதிகள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அதே பகுதியில் உள்ள வயல்வெளி ஓரமாக இருக்கும் பதிமூன்று ஈச்ச மரத்தில் பானைகளில் கள்ளு போதை பானம் இறக்கி சட்டவிரோதமாக அனுமதியின்றி விற்பனை செய்து வருவதாக மது விலக்கு மற்றும் ஆயத்த தீர்வு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அப்பகுதி பதிமூன்று ஈச்ச மரத்தில் பானையில் கல் போதை பானத்தை தயாரித்து பிளாஸ்டிக் குடத்தில் விற்பனை செய்து வருவது தெரிய வந்ததை அடுத்து அனைத்து ஈச்ச மரத்தில் இருந்த கல்லையும் எடுத்து சோதனை செய்ததில் அந்த பானத்தில் ரசாயன பொருட்கள் மற்றும் மைதா போன்றவை கலந்து முன்னூறு லிட்டர் கல்லை மதுவிலக்கு போலீசார் பறிமுதல் செய்து அப்பகுதியிலேயே கீழே கொட்டி அழித்தனர். உடலுக்கு தீங்கான ரசாயனம் கலந்த கள்ளு விற்பனை செய்த வயதான தம்பதியினரை கைது செய்து மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் பாபு. சிலுவையில் உயிர் நீத்த இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டு உயிர்த்தெழுந்த உயிர்ப்பு நிகழ்ச்சியை ஈஸ்டர் பண்டிகையாக உலகத்தில் உள்ள கிறிஸ்தவர்கள் ஒரு ஒரு ஆண்டும் கொண்டாடி வருகின்றனர். கிறிஸ்தவர்கள் கொண்டாடும் திருவிழாக்களிலேயே மிக முக்கிய திருவிழாவாக ஈஸ்டர் பெருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி ஈஸ்டர் திருவிழாவிற்கு முந்தைய நாட்களை கிறிஸ்தவர்கள் தவக்காலமாக கருதுகின்றனர். இந்த சிறப்பு பெற்ற தவக்காலம் கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி தொடங்கியது. ஈஸ்டர் திருநாளை ஒட்டி மயிலாடுதுறை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. ஆலய பங்கு தந்தை ஜான் பிரிட்டோ திருப்பலிகளை செய்து வைத்தார். இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக அரவிந்த். தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் என் செந்தில்குமார் என்பவர் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். விவசாயியான இவருக்கு கப்பல் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. நேற்று முப்பதாம் தேதி சின்னம் ஒதுக்கப்பட்டதை அடுத்து தஞ்சை பள்ளியாகிரகம் பகுதியில் உள்ள சிறை காத்த அய்யனார் கோவிலில் வழிபாடு செய்துவிட்டு தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். வழியில் சாலை ஓர இளநீர் கடையில் இளநீர் குடிக்க நின்ற இருந்த பொதுமக்களுக்கு இளநீர் வெட்டி கொடுத்து தனக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். பின்னர் பேண்ட் வாத்திய இசையுடன் திறந்த ஜீப்பில் நின்று பிரச்சாரம் மேற்கொண்டார்.
தஞ்சாவூரில் நூறு சதவீத வாக்குப்பதிவு வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்திய நூத்தி பதினெட்டு வயது மிட்டாய் தாத்தா. தஞ்சாவூரில் மிட்டாய் தாத்தா என்று அழைக்கப்படும் நூற்றி பதினெட்டு வயதான முகமது அப்சாலி என்பவர் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீதம் வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும், ஓட்டிற்கு பணம் பெறக்கூடாது, வாக்கை வீணாக்காமல் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் ஆகியவற்றை வலியுறுத்தி தஞ்சை அரசு ஐஐடி மைதானத்தில் விழிப்புணர்வு பதாகைகள் கட்டிய ஆட்டோக்களை கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். முன்னதாக ஆட்டோ டிரைவர்கள் மற்றும் வாக்காளர்களுக்கு தான் தயாரித்த இனிப்பு பலகாரங்களை வழங்கி விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஜோதி தன்னார்வ தொண்டு நிறுவன செயலாளர் பிரபு ராஜ்குமார், மேலாளர் ஞானசுந்தரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.